முருகேசன், பழனியாண்டி உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு கழகங்களே, இளைஞரணி அமைப்பாளர் விஸ்வநாத் அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர்களே, நம்முடைய இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து சகோதரர்களே, சகோதரிகளே, கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, பாட்டிகளே, தங்கைகளே, முத்தமிழ் முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்க வந்து நம்முடைய அண்ணன் மாதேஸ்வரன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்கு கேட்கலான்னு உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ள வந்தேன். ஆனா இங்க வந்து பிறகுதான் தெரியுது, உங்கள் தமிழ் புலிகள் கட்சி, அனைத்து அனைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், காங்கிரஸ் பேரியக்கம், அனைத்து கட்சிகளும் ஏன்னா நேரம் பத்து மணி ஒன்பதே முக்கால் மணிக்குள்ள ராசிபுரம் போய் அங்க பிரச்சாரத்தில் ஈடுபடணும். எனவே அனைவரும் அனைத்து கட்சியினருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனவே உங்களை எல்லாம் கண்டு சந்திச்சு உதயசூரியன் சின்னத்துல வாக்கு கேட்கறதுக்காக வந்தேன். இங்க வந்த பிறகுதான் தெரியுது, நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணி நம்முடைய மாதேஸ்வரனுடைய வெற்றியை நீங்கள் ஏற்கனவே முடிவு செய்து விட்டீர்கள் என்பது தெரிகிறது. சென்ற தேர்தலில் நம்முடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய கூட்டணி வேட்பாளர் அண்ணன் சின்ராஜ் அவர்களை கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை அந்த வாக்கு வித்தியாசம் அதிகமாக இருக்க வேண்டும். எவ்வளவு வாக்கு வித்தியாசம்? குறைந்தது நான்கு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க அண்ணன் அண்ணன் மாதேஸ்வரன் அவர்களை உதயசூரியன் சின்னத்தில் ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? முடிவு பண்ணிட்டீங்களா? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்க கண்ணுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் தெரியணும். வாக்குப்பெட்டியில மூன்றாவது இடம், நான்காவது இடத்துல வேட்பாளர் பெயர் இருக்கும். பேர் அதுல வைக்கிறீங்கல்ல ஒரு ஓட்டு, அதுதான் அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வேட்டு வச்சிருக்கீங்களா? கண்டிப்பா வைப்பீங்களா? அதே அவர்களுக்கு இதே இடத்துல பிரச்சனை. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க வெற்றி பெற வச்சீங்க. அதற்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல் தெரிவிச்சிருக்கிறேன். நம்மளுடைய நாமக்கல் சட்டமன்ற தொகுதியில சில சாதனைகளை செஞ்சிருக்கிறோம். அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நாமக்கல்ல புறவழி சாலை அமைக்கின்ற பணிகள் நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருகிறது. நாமக்கல் நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. நாமக்கல் நகராட்சியில நூறு கிலோமீட்டர் அளவுக்கு சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சேந்தமங்கலம், எருமப்பட்டி ஒன்றியங்களுக்கு ரூபாய் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதே போல சில வாக்குறுதிகளை கொடுக்கிற ரூபாய் இருபத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் நாமக்கல் புதிய பேருந்து நிலையம், புதிய பஸ் ஸ்டாண்ட் விரைவில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்படும்.
முட்டை ஏற்றுமதி மையம் அமைக்கப்படும். மோகனூரில் ரூபாய் இருபத்தி நாலு கோடியில் தொடங்கப்பட்டுள்ள குடிநீர் திட்ட பணிகள் விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். நாமக்கல்ல ரூபாய் தொண்ணூறு கோடி அமையில் உள்ள நவீன பால் பதப்படுத்தும் ஆலைக்கான கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு விடப்படும். கண்டிப்பா இந்த திட்டத்தெல்லாம் நிறைவேற்றுவார் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்களை கேட்கிறேன், நம்முடைய இந்தியா கூட்டணியில தேர்தல் அறிக்கையில தலைவர் அறிவிச்சிருக்கிறார், கேஸ் சிலிண்டர் விலை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ மோடி யார் விலை விலை யார் ஏத்துனதுமா? எவ்வளவு எவ்வளவு ஏத்திருக்காங்க? ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஏத்தி இன்னைக்கு தேர்தல் வருதுன்னு ஒரு நாடகம் ஆடி இருக்காரு. நூறு ரூபாய் இறக்கியிருக்காரு. எட்நூறு ரூபாய் ஏத்திட்டு தேர்தல் வருதுன்னு பெண்களை ஏமாத்துறதுக்கு நூறு ரூபாய் கம்மி பண்ணியிருக்காரு. நம்முடைய தலைவர் தேர்தலுக்கு அறிக்கையில சொல்லியிருக்காரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சு ஆட்சி அமைச்சதுன்னா கண்டிப்பாக கேஸ் சிலிண்டர் விலையை ஐநூறு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் கொடுத்திருக்கார், வாக்குறுதி கொடுத்திருக்கார். செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதே போல் பெட்ரோல் விலை, பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். செய்வார் நம்பிக்கை இருக்கா? டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கார். செய்வார் நம்பிக்கை இருக்கா? நிச்சயம் செய்வார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பல சட்டமன்ற வாக்குறுதிகளை கொடுத்துதான் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள், நாம் குறிப்பிட்டு சொல்லணும் நாமக்கல் மாவட்ட மக்கள் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து நம்முடைய தலைவரை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சீங்க. பல வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. கடும் கடும் நிதி நெருக்கடி. அப்போ தலைவர் அவர்கள் முதலமைச்சராகி முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? மூன்று ரூபா கம்மி பண்ணாரு, ஞாபகம் இருக்கா? அதே போல பெண்களுக்கு, இங்க இவ்வளவு மகளிர் வந்திருக்கீங்க, பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையா? உபயோகப்படுத்துறீங்களா இல்லையாமா? ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாசம் தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட நானூத்தி அறுபது கோடி பயணங்களை பெண்கள் இந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டத்தின் மூலம் பயன்படுத்துறாங்க. நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் இதுவரை எட்டு கோடி பயணங்களை நம்முடைய மகளிர் மேற்கொண்டிருக்கிறாங்க. தலைவர் நம்முடைய பேர் பிங்க் பஸ் இல்ல, பிங்க் பஸ் யாரும் கூப்பிடுறது இல்ல, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற திட்டமாயிடுச்சு, மகளிர் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இப்ப இந்த திட்டத்தை நம்முடைய மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை நம்முடைய கர்நாடக மாநில அரசும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தியிருக்காங்க. அதே போல புதுமை பெண் திட்டம், பெண்கள் பள்ளிக்கூடத்திற்கு வரணும், பள்ளிக்கூடத்துக்கு வந்து போதாது கல்லூரிக்கு போய் படிக்கணும்னு அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போனா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதுவரைக்கும் மூன்று லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் பதினாறாயிரம் மாணவிகள் மாதம் மாதம் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் பெற்றுட்டு வராங்க. இன்னொரு முக்கியமான திட்டம் அதுதான் முதலமைச்சருடைய காலை திட்டம். இந்தியாவிலேயே முதன்முறையாக அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய திட்டம் தான் இந்த முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். காலையில பசங்க வெறும் வயிற்றுல பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு வந்தா முதல்ல அவங்களுக்கு தரமான சாப்பாடு, உணவு, காலை உணவு கொடுத்ததுக்கு பிறகுதான் கல்வி. இப்ப இந்த திட்டத்தை நம்ம சொல்றோம் திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுன்னு. திராவிட மாடல் அரசுனா என்னன்னா, அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டா இருக்கக்கூடியதான் திராவிட மாடல் அரசு. இப்போ இந்த முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தின் மூலம் முப்பத்தி ஓராயிரம் அரசு பள்ளிகள்ல ஒன்னாம் வகுப்புல இருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தினமும் காலை முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் வழங்கப்படுகிறது. இப்போ இந்த திட்டத்தை தெலுங்கானா மாநிலம், கர்நாடகா மாநிலம் பயன்படுத்துறாங்க, விரிவுபடுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, கனடா நாடு தெரியுமா உங்களுக்கு? அமெரிக்கா பக்கத்துல ஒரு பணக்கார நாடு. கனடா நாட்டு பிரதமர் நான்கு நாட்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார், ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டுல முதலமைச்சர் காலை உணவு மிகச்சிறப்பான திட்டம், கனடா நாட்டிலே நான் இந்த திட்டத்தை செயல்படுத்த போறேன்னு சொல்லியிருக்கிறார். இதுதான் நம்முடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துடைய வெற்றி. அதே போல நம்ம நாமக்கல் மாவட்டத்துல முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் கீழே தினமும் நாற்பத்தி நாலாயிரம் மாணவர்கள் தினமும் உணவு சாப்பிடுறாங்க. நாற்பத்தி நாலாயிரம் மாணவர்கள் காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல சாப்பாடு, தரமான உணவு, அதன் பிறகுதான் கல்வி, அதன் பிறகு கடைசியா சென்ற தேர்தல் அறிக்கையில தலைவர் சொன்ன முக்கியமான அறிக்கையில முக்கியமான வாக்குறுதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தை விண்ணப்பிச்சவங்க இந்த திட்டத்தை நிறைவேற்றவே முன்னாடி முடியாதுன்னாங்க. ஏன்னா ஒன்றிய அரசு நமக்கு பணமே கொடுக்கறது இல்லை. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல இந்த திட்டத்தை ஆரம்பிச்சார். இந்த திட்டத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கோடி அறுபது லட்சம் மகளிர் இந்த திட்டத்தில் விண்ணப்பிச்சாங்க, அப்ளிகேஷன் போட்டாங்க. அதெல்லாம் வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு சரிபார்க்கப்பட்டு செப்டம்பர் மாசத்துல இருந்து இந்த மாசம் வரைக்கும் மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுகிறது. அதுல சில குறை குறைகள் இருக்கு. சில பேர் சொல்லுவீங்க, எங்களுக்கு வரல, நாங்க அப்ளிகேஷன் போட்டிருக்கோம், பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வந்திருக்கு, எனக்கு வரல, எனக்கு வந்திருக்கு, எதிர்த்த வீட்டுக்கார பொண்ணுக்கு வரலன்னு. இது அப்ளிகேஷன் சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக விரைவில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாசம் ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக நம்முடைய தலைவர் தருவார். நம்பிக்கை இருக்கா? இதெல்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், என்னென்ன செய்ய போறோம்னு எல்லா செயல் திட்டத்தையும் நான் சொல்றேன். ஆனா ஒன்றிய பிரதமர் மோடி நாட்டை ஆண்டிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு உருப்படியா ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரா? கோவிட் காலத்துல எல்லாரையும் பூட்டி வச்சாரு. ஆறு மாசம் யாரும் வீட்டை விட்டு வெளில வரக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட சிறையில பிடிச்சி தள்ளின மாதிரி தள்ளினாரு. ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? யாரும் வேலைக்கு போக கூடாது, எங்கேயும் வெளில வரக்கூடாது, தெருவுக்கு வரக்கூடாது, தெருவுக்கு வந்தீங்கன்னா கைது பண்ணுவேன், தடியடி நடத்துவேன்னு சொன்னாரு. ஏதாவது இழப்பீடு கொடுத்தாரா? ஆறுதலாவது சொன்னாரா? ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு? ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு ஒரு கையெழுத்தையும் அமுல்படுத்தினாரு, ஒவ்வொரு திட்டத்தையும் செஞ்சாரு. மோடி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு தேர்தல் நேரத்துல மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வருவார். இப்ப கடைசி பதினஞ்சு நாளா தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காருன்னா அதற்கு காரணம் வெறும் தேர்தல் தான். இப்ப கூட நாளைக்கு நாளான்னைக்கு சென்னைக்கு வராராம். நான் திரு மோடி அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், சவால் விடுறேன், நீங்க அடுத்த ரெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் சேர்த்து எடுத்துக்கோங்க. நீங்க தமிழ்நாட்டிலேயே வீடு எடுத்து இங்கேயே வந்து தங்குங்க. உங்களால தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு கூட உங்களால ஜெயிக்க முடியாது. எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் உங்களை விட மாட்டாங்க, நிச்சயம் விட மாட்டாங்க. நான் ஒன்னே ஒண்ணுதாம்மா செஞ்சாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உருப்படியா ஒன்னே ஒண்ணு பண்ணாரு. என்ன தெரியுமா? மதுரைக்கு வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்ட கட்டித்தரேன்னு சொல்லி இதோ இதோ இருக்கு அந்த கல்லு, இதுதாம்மா மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கல்ல கல்ல ஒன்றிய அரசு நிதியில கட்ட போறேன்னு சொல்லி இதை இந்த கல்லை கொண்டு வந்து வச்சுட்டு ஒரே ஒரு கல்லு அதை நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப கல்லை காணும்னு இருக்காங்க. வரைக்கும் கல்லை தரமா சொல்லிட்டேன். மாதிரி உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், ஒரே ஒரு வேண்டுகோள், இனிமே ஒன்றிய அரசு பிரதமர், ஒன்றிய பிரதமர் இருக்கார்ல, அவரை நீங்க யாரும் பேர் சொல்லி கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இனிமே அவருக்கு செல்ல பேரு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. இனிமே பேர் சொல்லுங்க, ஒன்றிய பிரதமர் பேர் என்ன? ஒன்றிய பிரதமரோட பேர் என்ன? இருபத்தி ஒன்பது பைசா. இதுவே செல்லா காசு தான். நாலாம் தேதிக்கு மேல அவரும் ஏன்னு ஒரு காரணம் சொல்றேன், நான் சும்மா சொல்லல, காரணம் சொல்றேன். நம்ம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா, கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ்ன்னு கட்டுறோம். ஒன்றிய அரசுக்கு நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறோம். ஒரு ரூபா நம்ம கட்டுறோமே, அவர் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராரு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. நாம கொடுக்கறது ஒரு ரூபா, ஆனா நமக்கு திருப்பி தர்றது இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா உத்தரப்பிரதேச மாநிலம், அதோட மாநில முதலமைச்சர் பேரு யோகி ஆதித்யநாத். அந்த மாநிலத்திலையும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறாங்க. ஆனா அந்த மாநிலத்து மக்கள் மக்கள் எவ்வளவு தெரியுமா திருப்பி தராரு? ஏன்னா அது பாஜக ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களுக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? ஒரு ரூபாய்க்கு மூன்று ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா மூன்று ரூபா. தமிழ்நாட்டுக்கு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. அதே மாதிரி பீகார் மாநிலம், அங்க ஆள்றது பாஜக ஆட்சி. அந்த முதலமைச்சரோட பேரு திரு நிதிஷ்குமார். அந்த பீகார் மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க, ஒரு ரூபா கட்டுறாங்க. திருப்பி ஒன்றிய அரசு மோடி எவ்வளவு தெரியுமா தராரு? ஏழு ரூபா. ஒரு ரூபா கொடுத்தா பீகார் மாநிலத்துக்கு ஏழு ரூபா, உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி மூன்று ரூபா. ஆனா நமக்கு நமக்கு நம்மளுடைய நிதி உரிமை, மொழி உரிமை, கல்வி உரிமை அனைத்தையும் மீட்டெடுக்கணும்னா, நம்முடைய தலைவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா, நாம ஒரு ரூபா கொடுத்தா நமக்கு திருப்பி மினிமம் ஒரு ரூபாவது திருப்பி கொடுத்தா, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறமா, வெறும் இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்குறாரு திருப்பி. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஒரு திட்டத்தையும் நம்ம நம்முடைய நம்முடைய முதலமைச்சர் பார்த்து பார்த்து செய்யறாரா இல்லையா? தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றுறாரா இல்லையா?
ஒரு ரூபா கொடுத்தா இதை விட அதிகமான திட்டங்களை செய்வாரா இல்லையா? அது நடக்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை முடிவு செய்யறீங்களோ, நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர் தான் அடுத்த ஒன்றிய பிரதமரா உட்காரணும்னா வர்ற தேர்தல்ல நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு நம்முடைய கலைஞருடைய நூற்றாண்டுல கலைஞருடைய காலடியில அதை பரிசா வச்சு ஆவணம் வைப்பீங்களா? இன்னைக்கு இன்னைக்கு ஏழாம் தேதி தான் இருக்கு. தேர்தல் பிரச்சாரத்துக்கு பத்து நாட்கள் தான் இருக்கு. அடுத்த பத்து நாட்கள் இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். திமுக மூணு வருஷத்துல நாம என்னென்ன ஆட்சி சாதனைகளை செஞ்சிருக்கிறோம், இந்த பத்து வருஷத்துல அதிமுக ஆட்சியும் பாஜகவும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துரோகங்களை செஞ்சிருக்கிறாங்க, என்னென்ன உரிமைகளை பறிச்சிருக்காங்கன்னு இந்த பிரச்சாரத்தை நீங்க அடுத்த பத்து நாள் ஒவ்வொரு வாக்காளரா ஒவ்வொரு வீடா போய் நீங்க கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்முடைய வேட்பாளர் திரு மாதேஸ்வரன் அவர்கள் குறைஞ்சது மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிப்பார். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் மிக பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.